Welcome to Mani Talkies. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம். இது வந்து தனுஷ் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். மிகச்சிறந்த திரைப்படத்தை தான் கொடுத்துருக்காரு. யூஸ்வல் லவ் ஸ்டோரியாக இருந்தாலும் சொன்ன விதம் வந்துட்டு சுவாரஸ்யமாக இருந்ததுனால வந்துட்டு நம்மளால் வந்துட்டு க ஓப்பன்லேருந்து எண்டு வரைக்குமே ரசித்து பார்க்குறோம். படத்துல வந்து அவன் முதன்மை கேரக்டரை பண்ணது வந்து ஹீரோ கேரக்டர் பண்ணது வந்து தனுஷுடைய அக்கா அப்போ இது பண்ணியிருக்காப்புல. நல்லா அவருடைய நடிப்பும் ஓரளவுக்கு பார்க்க ரசிக்க முடியாது இருக்குது. ஆளும் வந்துட்டு நல்லா பா பார்க்க நல்லாவே இருக்காப்புல. கதை வந்துட்டு ஒரு சிம்பிளான ஒரு கதை தான். பையன் வந்து ஒரு லவ் ஃபெயிலியரில் வந்துட்டு ஒரு வருஷமாக வந்துட்டு வீட்டிலேயே முடங்கி கிடக்குறான். இப்போ ஒரு வருஷம் ஆன பிறகு வந்து அப்பா அம்மா வந்துட்டு எப்பயே இதை படுத்து கிடப்பியாடா, உங்களுக்கு ஒரு ஒரு வருஷம் டைம் கொடுத்துட்டோம், இப்போ பொண்ணை பார்த்துருக்கோம், அது பிடிச்சிருந்தா நீ கல்யாணம் பண்ணு அப்படின்னு சொல்லி அவனை கம்பல் பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க. இப்போது அன்றைக்கி தான் வந்துட்டு அவனுக்கு வந்து எக்ஸ் லவ்வர்கிட்ட வந்து ஒரு இன்விடேஷன், அது மேரேஜ் இன்விடேஷன் வந்து இப்போ வந்திருக்கு. பார்க்குறான். அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே க பொண்ணு பார்க்க போகிறான். பொண்ணு பார்க்க போனால் அந்த பொண்ணு வந்துட்டு ஆல்ரெடி வந்து இவனுடைய ஸ்கூல் மேட்டு. இவங்க ரெண்டு பேருமே வந்து சிரிச்சுக்கிறாங்க. அப்போ அவள் சொல்கிறா, ஏன்டா நீ வந்து உடனே வந்து இப்படி உன்னை நீ என்னை வந்து ஹஸ்பண்ட் உன்னை வந்து என்னை ஹஸ்பண்டாகவே ஏற்ற நினச்சி கூட பார்க்கல, நீ எனக்கு வந்து க கணவன் அப்போ ஹஸ்பண்டாக வர போறியா அப்படின்னு சொல்லிட்டு அவள் சிரிக்கிறா. அப்போ ரெண்டு பேரும் வந்து நாங்கள் தனியாக பேசிக்கிறோம் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தனியாக பேசுகிறாங்க. அதாவது ஃப்ரெண்ட்ஷிப்பாக வந்துட்டு நம்ம முதல்ல நம்ம பழகி பார்ப்போம், அதுக்கப்புறம் நான் உன் கேரக்டர் என் கேரக்டர் ஒத்து வந்துச்சா நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட்டு. இப்போ என்னன்னா இவனும் பிரேக்கப் லவ் ஃபெயிலியர் ஆனவன் வந்து அந்த பொண்ணுக்கும் ஒரு லவ் ஃபெயிலியர் ஆன பொண்ணு தான். இப்போ வந்துட்டு அவன் சொல்கிறான், இது மாதிரி வந்துட்டு எக்ஸ் லவர்ட்டது இன்விடேஷன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்புறம் நான் போயிட்டு வா, கடைசியாக ஒரு தடவை போய் பார்த்துட்டு கூட வா அப்படின்னு சொல்லி வந்து அனுப்பி விட்றான். இப்போ அங்கே போனால் அங்கே அங்கே போகிறான். அங்கே என்ன ஆகுறதுங்கிறத வந்துட்டு படத்தில் வந்து சொல்கிறாங்க. அந்த லவ் ஸ்டோரி வந்துட்டு அவங்ககிட்ட வந்துட்டு அவளே வந்து கேட்பா, சரி உன்னுடைய முதல் உன்னுடைய கதையை சொல்லு, அதுக்கப்புறம் என்னுடைய கதையை சொல்லு அப்படின்னு சொல்லி அவள் சொல்லுவாள். ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் அவனுடைய லவ் ஸ்டோரியை சொல்லுவான். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அந்த இது வந்து அவனுடைய அந்த போர்ஷன் உங்களுக்கு. இவன் வந்து ஒரு செப்பு கே அதாவது ஹோட்டலில் வந்து செப்பாக தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிற கேரக்டர் உங்களுக்கு. அந்த பொண்ணு வந்துட்டு மிகப்பெரிய செல்வந்தர் வீட்டு பெண், இவன் இவன் லவ் பண்ணுற பொண்ணு. ஏன் இது வந்து இவங்களுக்குள்ள அதெல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு காதலுக்கு வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. பட் ஏன் வந்து பிரேக்கப் பிரேக்கப் ஆயிடுச்சுங்கிறது தான் வந்து சுவாரஸ்யம். அதுக்கப்புறம் வந்துட்டு எப்படி வந்து இப்போ அவன் பொண்ணு பார்த்த அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணுறான், ஸ்கூல் மேட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணுறானா, ஏற்கனவே இல்லை இல்லை எக்ஸ் லவரை கல்யாணம் பண்ணுறான் பண்ணுறானாங்கிறதான் வந்துட்டு அழகான ஒரு திரை திரைக்கதை வந்துட்டு தனுஷ் நல்லாவே சொல்லியிருக்காப்புல. இது வந்து அந்த யூத் நல்லா, அதாவது இளைஞர்கள் மட்டும் பார்க்க வேண்டிய படம் கிடையாது. எல்லாருமே பார்க்க முடியாத தான் படத்தை பண்ணி வச்சுருக்காப்புல. இதில் பெரிய ஒரு மைனஸாக நினைக்கிறோம் வந்துட்டு, அவன் எந்த அடிக்கடி வந்து அதே காட்சியில் வந்து ரெண்டு பேரும் வந்துட்டு ட்ரிங்க்ஸ் அடிக்கிற மாதிரி அங்கிற மாதிரி ஒரு காட்சி அதிகமாக இருக்குது. அதை வந்து நான் தவிர்த்துருக்கலாம். அது என்ன என்னுடைய எண்ணம். அதுதான் பிரயாசம் சொல்லணும். மற்றபடி வந்து மியூசிக் அந்த ஃபஸ்ட்டு பாட்டை தவிர எல்லா பாட்டுமே நல்லா இருக்குது. அதை அதேமாதிரி ஒளிப்பதிவு இயக்கமும் சாங்ஸு ஜிவி பிரகாஷ் அவருடைய ஒர்க்கும் அருமையாக இருக்கும் உங்களுக்கு. அவசியம் இந்த படம் வந்து பாருங்கள். இது வந்து நல்லா ஒரு சூப்பர் ஹிட் ஆகக்கூடிய நல்ல தரமான படம் தான். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.